அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கும்பகோணம் மொலினாவும் துபாய் புர்கா இதோட முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் வீடியோ ஃபோட்டோ நிறைய போடுறோம். முக்கியமாக அந்த குறிப்பிட்ட ஃபோட்டோலாம் கூட இல்லை, வீடியோவில் வந்துட்டு நான் ஸ்க்ரீன்லேயுமே நம்பர் தரேன், அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறோம். சில அதை பார்த்துட்டு டைரெக்டாக கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்கு சரியான தேவையாக இருக்கும் அந்த பொருள். அப்படிங்கும்போது நீங்கள் கமெண்டில் பார்த்துட்டு அது ரிப்ளை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைமிங் ஆகலாம். ஆனால் டைரெக்டாக நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்போ அல்லது டைரெக்டாக கால் பண்ணியோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, நம்ம கும்பகோணத்தில் வந்துட்டு 2 பிரான்ச் இருக்குது, மொலினா, அதுக்கப்புறம் கும்பகோணம் துபாய் புர்கா ரெண்டுமே இருக்குது. அது இல்லாமல் மாயவரத்தில் வந்துட்டு மொலினானோ, தஞ்சாவூரில் துபாய் புர்கானோ இருக்குது. அந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க இப்போ சப்போஸ் கும்பகோணம் கடையே வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலுமே சரி, நீங்கள் மாயாரம் சைடில் இருந்தீங்கன்னா மாயாரம் கடைக்கு கொடுத்து விடுங்க, நாங்கள் அங்கே வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், அல்லது கொரியரும் போட்டு விடுவோம். அதே மாதிரி தஞ்சாவூர் பகுதியில் இருக்கிறவங்க கும்பகோணம் கடையை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தஞ்சாவூர் கடைக்கு கொடுத்து விடுங்க, அப்படி இல்லைன்னா கொரியர் போட்டு விடுங்கன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டு விட்ருவோம். சில அது நேராக பார்த்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சரௌண்டிங்கில் எங்கே இருக்கீங்களா, மாயாரம் சரௌண்டிங்னா இங்கேருந்து மாயாரம் கடைக்கு கொடுத்து விட்ருவோம், தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் கடைக்கு கொடுத்து விட்ருவோம். சில நான் இதை வந்துட்டு கமெண்ட்ல கேட்குறீங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இருந்தாலும் நீங்கள் உடனே அந்த பொருளை வாங்குறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அப்படிங்கும் போது அட்ரஸ், அமௌண்ட் இதெல்லாம் சென்ட் பண்ணணும். அப்படிங்கும் போது டேரெக்டாக கால் பண்ணி கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற 4 நம்பருக்குமே எதுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கனாலுமே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் வரும் உங்களுக்கு. சில அந்த மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரையுமே கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் கண்டிப்பாக நம்பர் தருவேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு சில உங்களுக்கு தேவை உள்ள பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.